உண்மையை சொல்லப்போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு பிப்ரவரி மாதம் ஃபர்ஸ்ட் வீக் இந்த மகரத்தில் எட்டு கிரகங்கள் ஒன்றாக கூடின, ராகுவை தவிர்த்து. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, கேது. இந்த ஒரு மூணு நாள் வாழ்க்கையில் இந்த கிரக இந்த கிரக சேர்க்கைக்கு பலன் சொல்ல முடிஞ்சவன் தான் உண்மையான ஜோசியன். இந்த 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 மாதிரி jaathakam ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பிறந்த ஜாதகத்தை பார்த்தாலே பீட ஜோசியம் ஒன்றுமே ஆகாது. அப்போல்லாம் பிறந்தவங்க என்ன சும்மா இதாக போயிட்டாங்க. அதில் முந்நூறு நானூறு கோடி ரூபா சம்பாரிச்சவரெல்லாம் தெரியும் எனக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எட்டு டிகிரி சேர்ந்துடும். இந்த எட்டு டி எட்டு கிரகங்களும் இங்கே முப்பது டிகிரிக்குள் தான் அடங்கியிருந்தன. இந்த இடத்துல ஒவ்வொரு கிரகமும் எந்த எந்த இடத்தில் இருக்கின்றன. இதில் இன்னும் ஒன்று முக்கியமானது, இத்தனை கணக்குகள் பலனறிவதற்கு தேவையான்றதை கடைசியாக சொல்கிறேன். தேவையான்னா நான் கிட்டத்தட்ட நெகட்டிவான ஆள்னா. அத்தனை தசவர்க்கம் சப்தவர்க்கங்களிலும் பலன் அறிவதற்கான உத்திகள், பலன் அறிவதற்கான ஒரு முயற்சிகள், இதிலெல்லாம் பலன் இல்லை, ஆனால் அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும்.